எப்போவுமே ஹோட்டலில் ஹெவியாக ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீமோ இல்லை ஒரு ஸ்வீட்டாக ஒரு குலாப் ஜாமுனோ எடுத்து சாப்பிட்டா அப்படி அள்ளும் டேஸ்ட்டு, நம்ம ஒரு சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடு இருந்தது. ஃப்ரைடேனா ஜென்ரலாகவே சண்டை பீக்கில் போகும் பிக் பாஸில். பட் இந்த வாரம் ஃபுல்லாகவே குடும்ப டாஸ்க் அப்படின்ற நிலமையில ஃபைனல் டேயில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வருவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத விட இன்றைக்கி காதலர் தினமாகவே மாறிடுச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் 8க்கான Review. நம்ம ஏற்கனவே பிரேக் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் Day, அதாவது ஃப்ரைடே வந்து Vijay Sethupathi எபிசோடுக்கு முன்னாடி நாள் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் எல்லாமே பண்ண போகிறாங்க. எல்லாருமே ஃபுல் பூஸ்ட் எடுத்துட்டதுக்கப்புறம் அடுத்த வாரத்துலேருந்து டிக்கெட் டு the finale டாஸ்கில் முழு மூச்சோடு இறங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அது உண்மைதான். நீங்களே Promo எல்லாம் இப்போல்லாம் பார்த்துருப்பீங்க. soundarya ஆகட்டும், அருண் ஆகட்டும், எல்லாரும் அவர்களுடைய காதலர்களோடு இணையும் ஒரு நாளாக இது அமைந்து விட்டது. நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி 6 பேர் வராங்க. தீபக்குடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் டைரக்டர் வராங்க, சமந்தா வராங்க, அடுத்து விஜய் vishal ஓட ஃப்ரெண்டு வராங்க, அர்ச்சனா வராங்க, அண்ட் ஈரோடு மகேஷ் அவர்களும் வரதா வந்து நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்குது. ஒவ்வொருத்தரும் நீங்கள் Promo லையும் வந்து பார்த்துன்னு இருப்பீங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்குது. அதாவது லாஸ்ட்டு சீசனோட டைட்டில் வின்னர் இந்த சீசனுக்கு மீண்டும் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறது அப்படின்றதே ஒரு ஸ்பெஷலான விஷயம். அண்ட் அர்ச்சனாவை பொறுத்த வரைக்கும் வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்து டைட்டிலை தூக்குன ஒரே பிளேயர் அர்ச்சனா தான். அர்ச்சனா அவர்கள் பிஆர் அப்படி இப்படின்லாம் சொன்னாலும் அவர்களுடைய டைமில், அவர் வந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பிரதீப் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய புஷ்ஷாக, ஒரு பூஸ்ட்டாக வந்து அர்ச்சனாக்கு அந்த மேட்டர் வந்து கிடச்சிது. அவங்க போட்ட சண்டையிலே அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் வெளியிலேருந்து அருணுக்கு அர்ச்சனா அவர்கள் என்ன தான் பிஆர் வேலை பார்த்தாலும் அது அந்த அளவுக்கு மக்களை சென்றடையலை அப்படின்னு தான் உண்மை. அருண் சேவாயினே தான் இருக்கார். பட் ஆனால் டாப் லெவலில் போகிறாரா அப்படின்றது பெரிய கொஷின். ஸோ இந்த முறை அர்ச்சனா அவர்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அவர் எப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருந்தது. காரணம், வீட்டுக்கு வெளியில் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், அது மக்கள் ஏற்றுப்பாங்க ஏற்றுக்காமல் போவாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் அது வீட்டுக்குள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸையும் பாதிக்கும். குறிப்பாக அருணுக்கு இவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் பாதிக்க தான் செய்யும். அது அவருடைய கேம் பிளானையும் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய இம்பேக்ட் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathi அவர்கள் அருணை வந்து பேசினதுக்கப்புறம் அருணே ரொம்ப மனதளவில் டிப்ரெஸ் ஆகிட்டார் அப்படின்னு தான் பார்க்கணும். நான் வந்து கரெக்டாக தான் தெரிகிறேன், நான் பேசுகிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கா, மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ற அளவுக்கு அவர் கன்ஃபெஷன் ரூமில் கேட்குற அளவுக்கு நடந்துருச்சு. அவருடைய நேச்சரே வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அருண் பண்ணது தப்பே இல்லைங்க. அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் என்னென்னா, இது என்னுடைய வீடாக நான் பார்க்குற வரைக்கும் நான் லேபராக என்ன நான் நினைக்க மாட்டேன், என்னுடைய கடமையாக தான் நினைப்பேன்னு. பட் வெளியில் இருக்கிற சோஷியல் மீடியாவில் என்ன பேசுகிறாங்களோ அதை மட்டுமே நம்மளும் பேசணும்னு Vijay Sethupathi அவர்கள் இருக்கிறதால அவங்க பேசுறது ஒரு தப்பாக தான் போய் முடிஞ்சுச்சு. பட் அர்ச்சனா ரொம்ப ரொம்ப சப்போர்ட்லாம் பண்ணாங்க அருணுக்கு. பட் அது அவங்க வந்து ஒரு காதலன் காதலி அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயே மக்கள் வந்து அதை புறக்கணிச்சிட்டாங்க. பட் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி அர்ச்சனா பேசாமல் ரொம்ப மெச்சூரிட்டி அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இன்ஃபேக்ட் அருணுக்கு மனதளவில் மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்ததாக தான் அது சொல்லணும். நேற்று வந்து அருணை ரொம்ப அலைய விட்டாங்க. பாவம் அவங்க அப்பா அம்மா வந்து சந்திக்கும் போது எல்லாருமே ஓகேவா, பிரச்சனை இல்லையா அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு கிட்டத்தட்ட டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க வச்சாங்க. அதனால் இந்த நாள் இன்றைக்கி வந்து அர்ச்சனாவை பார்க்கும்போது அந்த அளவுக்கு அலைய விடல. அவங்களுடைய ஹார்லி குயின் வரும்போது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தார். அண்ட் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, டைட்டிலே தூக்கிட்டார் அருண் அவர்கள். அதாவது போன சீசனுக்கான டைட்டிலை தூக்கிட்டார். இந்த சீசனுக்கான டைட்டிலுக்கு டிக்கெட் டு the ஃபினாலேல முழு மூச்சோட நான் ஆட போகிறேன் அப்படின்றதுல அவருக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம், ஒரு பூஸ்ட் கிடச்சிருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Promo நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. அவர் வந்து அருண் வந்து அர்ச்சனாவை தூக்கும்போது பின்னாடி ஒரு ப்ளூ டிஷர்ட்டில் போட்ட ஒரு நபர் இருந்திருப்பார். எஸ், அவர் ஈரோடு மகேஷ் அவர்கள் தான். முத்துக்குமரனுக்காகவும் மஞ்சரிக்காகவும் அவர் வந்து ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்ற இதில் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ நிறைய பேரெல்லாம் வந்துட்டாங்க. அது ஒரு ஃப்ரெண்டு அப்படின்றது ஈரோடு மகேஷ் அவர்களோடு முடிஞ்சிருச்சு. பட் இன்னொரு காதல் சம்பவமும் உள்ள அரங்கேறி இருக்குது. அதாவது soundarya தன்னுடைய நீண்டகால நண்பரான விஷ்ணு அவர்களுக்கு, அவரும் கடந்த சீசனில் இருந்தவர் தான், அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. போன சீசன்லேருந்து 2 பேர் வந்திருக்காங்க, அர்ச்சனா ஆகட்டும் விஷ்ணு ஆகட்டும். 2 பேருடைய காதலர்களும் இந்த சீசனில் வீட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பம்சமாக இருந்திருக்கு. அதனாலேயே அந்த லவ் ட்ராக் அப்படின்றது இங்கே ஒர்க் ஆயிருது. விஷ்ணு மாதிரி தான் கிட்டத்தட்ட soundarya அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். வீட்டில் வந்து எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறாங்க, கத்துறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி விஷ்ணு மாதிரியே தான் பிஆர் வச்சுருக்காங்க சௌந்தர்யாவும் கிண்டல் பண்ணும். சொல்லப்போனால் விஷ்ணுவும் சௌந்தர்யாவும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதே இந்த சீசன் மத்தியில் தான் நம்மளுக்கு தெரிய வந்தது. பட் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸையும் தாண்டி காதலர்கள். ஒரு ப்ரொபோசல் நடந்திருக்கு, will you marry me அவங்க அப்படின்னு அவங்க ரைஸில் எழுதி வச்சு காமிச்சதில் வந்து விஷ்ணு உண்மையிலே அதிர்ந்து போயிட்டார். அவருக்கு வந்து பேசுகிறதுக்கு வார்த்தையே வரல அப்படின்றதா இருக்குது. ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் காதலர்கள் சேரும் சீசனாக இருக்கிறது. ஏன்னா எல்லா சீசன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காதல் இருக்கும், அன்பு இருக்கும், உள்ளுக்குள்ளேயே ஒரு காதல் மலரும், ஒரு லவ் ட்ராக் போகிற மாதிரியே போயிட்டு அது ஃபெயிலியர் ஆகும். இது வந்து ஒரு ஸ்கிரிப்டடாக இல்லையா அப்படின்ற அளவுக்கே பிக் பாஸ் வந்து ரொம்ப பச்சையாக தெரிகிற அளவுக்கு ஒரு லவ் ஸ்கிரிப்ட் எப்போவுமே உள்ளே சொருவி வச்சுருப்பாங்க. பட் இது ரொம்ப ரொம்ப ஒரு நேச்சுரலான ஸ்கிரிப்டாக இருந்தது. மக்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகிற விஷயமா இருக்கும். soundarya வந்து கடைசி சில வாரமாக ஸ்கோர் பண்ணாமல் போனாலும் அவர்கள் அப்பா வந்துட்டு சௌந்தர்யாவை திட்டினதுக்கப்புறம் ஓகே, இத்தனை நாள் soundarya நடிச்சுன்னு தான் இருக்காங்களா, இது இவங்களோட ஒரிஜினல் நேச்சர் இல்லையா அப்படின்றது மக்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது. But at the same time அவங்க அப்பா soundarya மீதான குறைகளை சொன்னபோது உண்மையிலே soundarya மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் எல்லாருக்கும் வந்துச்சு. ஓகே, நம்ம தான் தப்பான பெர்ஸ்பெக்டிவில் இவங்களை பார்த்துருக்கோமோ அப்படின்ற மாதிரி. But at the same time இந்த ஒரு லவ் அப்படின்றதும் சௌந்தர்யாவுக்கு ஒரு சின்ன பூஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய காதலர் அவருடைய ப்ரொபோசல் ஏற்றுக்குனது அப்படின்றதே வந்து மனதளவில் ஒரு பெரிய சக்தியாக இருக்கும். And at the same time ticket to the finale task வரும்போது தன்னுடைய முழு பலத்தையும் போட்டு விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்கில் வந்து மோஸ்ட்லி ஆண்கள் டாமினேட் தான் பண்ணுறாங்க. உதாரணமாக ஜெஃப்ரி ஆகட்டும், அருண் ஆகட்டும், அண்ட் ராணவ் ஆகட்டும், ராணவ் அவர்களுக்கு அடிபட்டு விட்டது. பட் பவித்ரா அவர்கள் எல்லா ஆண்களுக்கும் நிகராக ஆணுக்கு பெண் சளைத்தவர் அல்ல அப்படின்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே கொடுத்துருக்காரு. இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லேயும் பவித்ரா அவர்கள் நிச்சயமாக ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் கேப்டன்சி டாஸ்க்லலாம் பயங்கரமாக டஃப் கொடுத்து கடைசியில் தான் போய் அவங்க தோற்றுருக்குறாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் பட்ட பாடு வந்து பட்ட கஷ்டங்களெல்லாம் வீணாகாமல் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் பவித்ரா அவர்கள் வென்றால் அது அவருடைய கடுமையான உழைப்புக்கு வந்து ஒரு ஊதியமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட திங்கிங். மொத்தத்தில் இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathi எபிசோடுக்கான எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே கமல்ஹாசனே பரவாயில்லப்பா Vijay Sethupathi ரொம்ப இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் சோஷியல் மீடியாவில் 4 பேர் என்ன பேசுகிறாங்களோ அதை வச்சு மட்டுமே பேசி தான் நினச்ச கருத்தை கண்டஸ்டன்ட் வாயிலேருந்து போடணும் அப்படின்றதுக்காக Vijay Sethupathi வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அப்படி கேட்பார். கண்டஸ்டண்ட்டை பேசவே விடுறதில்ல. ஏதாவது ஒன்று இந்த மாதிரி தான் பண்ணி நிற்பாரே தவிர ஒரு க்ரியேட்டிவான கண்டென்ட்டை வச்சு இன்னொரு கண்டென்ட் பண்ணணும் அப்படின்றத Vijay Sethupathi இது நாள் வரைக்கும் பண்ணலை. எல்லாமே கண்டென்ட் கொடுத்த போதே Vijay Sethupathi இவ்வளோ சொதப்பும் போது கண்டென்ட்டே இல்லாமல் வெறும் ஃபேமிலி சென்டிமெண்ட் ட்ராமா மட்டும் இந்த ஒரு வாரத்தில் நடந்திருக்கு. அதை வச்சு Vijay Sethupathi அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படின்றது பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரையே எழுப்பி நிற்க வச்சு உங்கள் ஃபேமிலி வந்தாங்களே அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவங்க ஃபேமிலி வந்தாங்களே இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ஒரு கருத்து கேட்பார். அந்த எல்லா கருத்துக்கிட்டையும் இன்னொரு மாற்று கருத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு மற்ற எல்லாருக்கிட்டையும் திருப்பி ஒரு ரவுண்டு போவார். இதுலேயே நாளைக்கான எபிசோட் முடிஞ்சிடும். நாளை நாளைக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஃபேமிலியும் உங்களை பற்றி ஒரு மாற்று கருத்து சொன்னாங்களே அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி எல்லாருக்கிட்டையும் கேட்பார். அப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்களா நான் சாப்பிட்டீங்களா அப்படின்னு பேசிட்டு வழக்கம் போல் முடிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா Vijay Sethupathi அவர்களுக்கு கண்டென்ட் இருந்தாலே ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ கண்டென்ட் வேறு இல்லை. காதலர்களை பற்றியும் காதலியை பற்றியும் கேட்டு கேட்டு அவர் டைம் பாஸ் பண்ணுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா ஜனங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு எபிசோடாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பூரா எபிசோடும் 1 hour episode பூராவே முகத்தில் ஒரு ஸ்மைலோடு வந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து உணர்ச்சியோட பீக்கில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாள் ஒரே வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்து தங்களுக்கு நெருக்கமானவர்களை பார்க்கும்போது எல்லா உணர்வுகளும் வெளியில் வருது. அதுவும் பேரண்ட்ஸ் கூட இருந்தது அப்படி ஒன்றாக இருந்தாலும் தன்னுடைய காதலர்கள் தன்னுடைய நண்பர்கள் அப்படியெல்லாம் வரும்போது அவர்களுடைய உணர்ச்சி அப்படின்றது இன்னும் பல மடங்காக இருக்கிறது. இன்றைக்கி எபிசோடு வந்து நம்ம பார்க்கும்போது முகத்தில் ஒரு ஸ்மைல் நிச்சயமாக 1 hour ஃபுல்லாகவே இருக்கும். மற்றபடி சண்டைகளோ சச்சரவுகளோ நீங்கள் எதிர்பார்த்தால் இன்று அது ஏமாற்றமாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ரொபோசல் வந்து ரொம்ப ஒரு ஸ்மைலிங்காக இருந்தது அப்படின்றத வந்து உங்களோட comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது வந்து soundarya பண்ண ப்ரொபோசலா இல்லை ஹார்லி குவீனுக்கு அருண் பண்ண ப்ரொபோசலாக என்ன அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.